வணக்கம். Zion green real estate private லிமிடெடுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். நீங்கள் பார்க்க போகின்ற இப்பொழுது விற்பனைக்கு வந்துள்ள இடம் அமைந்துள்ள பகுதி மதுராந்தகத்திலிருந்து பவுஞ்சூர் வழியாக ஈசிஆர் செல்லுகின்ற சாலையிலிருந்து உள்ரோடாக பிரிந்து செல்கின்ற சாலையில்தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. வாங்க நம்ம ப்ராப்பர்ட்டியை பார்க்கலாம். இந்த இடம்தான் பாருங்க, ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க இப்பொழுது விற்பனைக்கு வந்திருக்கிறது. இது முழுவதுமாக பார்த்தீங்கன்னா புஞ்சை நிலம்தான். எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்க. ஒரு ஸ்கொயராக அந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. இதன் அருகில் பார்த்தீங்கன்னா வீடுகள் எல்லாம் அமைந்திருக்கிறது. ஒரு பாதுகாப்பான பகுதியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. சென்னைக்கு பார்த்தீங்கன்னா இங்கிருந்து தொண்ணூத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. மதுராந்தகம் பார்த்தீங்கன்னா வெறும் ஏழே கிலோமீட்டர் தான். பவுஞ்சூர் ஒரு பத்து கிலோமீட்டர். ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா சித்தாமூர், பவுஞ்சூர், மதுராந்தகம் போன்ற பகுதிகளுக்கு ஒரு சென்ட்ரான பிளேஸில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. அனைத்து பகுதிகளுக்கும் செல்லக்கூடிய வகையில் போக்குவரத்து வசதிகள் கொண்ட பகுதியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க இது. பாருங்க, இதில் ஒரு அருமையான ஒரு கிணறு இருக்கின்றது. மூன்று போகம் விளையக்கூடிய வகையில் தண்ணீர் தரக்கூடிய ஒரு அருமையான ஒரு கிணறு தான் இந்த ப்ராப்பர்ட்டி கொண்டிருக்கிறது. பாருங்க, எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்க. இதில் ஃபார்ம் லேண்ட் அமைக்கலாம், வீடு கட்டியும் குடியேறலாம், ஒரு பண்ணை நிலம் அமைக்கலாம். அனைத்து வகையான தேவைகளுக்கும் பயன்படக்கூடிய வகையில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. இதனுடைய மண் தன்மை பார்த்தீங்கன்னா அனைத்து வகையான மரங்கள் மற்றும் செடிகள் போன்ற அனைத்தும் வளரக்கூடிய வகையில் தான் இதனுடைய மண் தன்மை அமைந்திருக்கிறது. பாருங்க, எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்க. இது முழுவதுமாக இந்த இடம் முழு முழுவதும் பார்த்தீங்கன்னா பைப் லைன் போட்டிருக்காங்க. எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்க. இதனுடைய மொத்த எக்ஸ்டெண்ட் பார்த்தீங்கன்னா ஆறு ஏக்கர். ஒரு சென்டினுடைய விலை ஐம்பதனாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது நெகோஷியபிள் தான், குறைத்து பேசலாம். மிக குறைந்த விலைக்கு இந்த ப்ராப்பர்ட்டி கிடைப்பதால் நீங்கள் வாங்கி பயன்படுத்தி கொள்ளுங்க. நிலம் தேவையுள்ள நண்பர்கள் மற்றும் உறவினருக்கு தெரியப்படுத்துங்க.
பாருங்க, நல்ல ப்ராப்பர்ட்டிங்க இது. இதில் பிளாட் கூட நம்ம போடலாம். அனைத்து வகையான பயன்பாட்டிற்கும் பயன்படக்கூடிய வகையில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி நம்ம பயன்படுத்தி கொள்ளலாம். மிக குறைந்த விலைக்கு இந்த ப்ராப்பர்ட்டி கிடைப்பதால் வாங்கி பயன்படுத்துவோம். நண்பர்கள் மற்றும் உறவினருக்கு தெரியப்படுத்தவும். வீடியோவை பார்த்துவிட்டு கடந்து செல்லாமல் சப்ஸ்கிரைப் செய்யவும், ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.